வணக்கம். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கக்கூடிய விருந்தினர் தமிழ்நாடு போக்குவரத்து கழகத்தினுடைய ஓய்வு பெற்ற அலுவலர்கள் நலச்சங்கம் கோவையிலிருந்து அதனுடைய பொதுச் செயலாளர் ஐயா திருமிகு கே எஸ் Shanmuga Velayutham அவர்கள் இணைந்திருக்கிறார்கள். ஐயா வணக்கம். ஐயா
வணக்கம். வணக்கம்.
ஐயா, போக்குவரத்து தொழிலாளர்களுக்கான பிரச்சனைகள் அப்படிங்கிறது தொடர்ந்து ஒரு பத்தாண்டுகளை கடந்து இன்னமும் பல விஷயங்கள்ல மற்ற அரசு ஊழியர்களை போல நடத்தப்படல அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு அது பெரிய அளவுக்கு எழுப்பப்பட்டு கொண்டே இருக்கிறது. இந்த சூழலில் தமிழ்நாடு அரசு தொடர்ந்து போக்குவரத்து ஊழியர்களுக்கு செய்து வரக்கூடிய பல அநீதிகளுக்கு எதிராக உச்சநீதிமன்றம் வரைக்கும் போய் இப்போ சமீபத்தில் ஒரு வழக்கு தீர்ப்பாகி இருக்கிறது. அதுல பல விஷயங்களும் சொல்லி இருக்கிறார்கள். அரசுக்கான வழிகாட்டுதல்கள் அப்படிங்கிறதும் உடனடியான உத்தரவுகளும் வந்திருக்கு அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் இருக்கு. அடிப்படையில போக்குவரத்து ஊழியர்களுக்கான கோரிக்கைகள் என்னவாக இருந்தது? நீங்க நீதிமன்றத்துக்கு போகக்கூடிய அளவுக்கு அரசுகள் தள்ளியதா உங்களுடைய பார்வை?
வணக்கம்ங்க. போக்குவரத்து கழகத்திலிருந்து ஓய்வு பெற்ற பணியாளர்களுக்கு கடந்த ஒன்பது ஆண்டுகளாக அகவலைப்படி உயர்வு வழங்கப்படாமலே இருந்து வருகிறது இன்றைய தேதி வரை. அரசினுடைய அனைத்து துறைகளில் பணிபுரிபவர்களுக்கும் அரசு சார்பு நிறுவனங்கள் பணிபுரிபவர்களுக்கும், ஏன் போக்குவரத்து கழகத்திலேயே தற்பொழுது பணிபுரிந்து கொண்டிருக்கிறவர்களுக்கும் அவ்வப்பொழுது மாறுபடும் அகவிலை உயர்வு இன்றைய நாள் வரை வழங்கப்பட்டு கொண்டிருக்கின்ற நிலையிலே ஓய்வு பெற்ற மற்ற பணியாளர்களுக்கும் அலுவலர்களுக்கும் அநீதி இழைக்கப்பட்டு வருகிறது. இதனை பல தொழிற்சங்கங்கள் பல வழிகளிலே உண்ணாவிரதம், உள்ளிருப்பு போராட்டம், ஊர்வலங்கள் பல வழிகளிலே போராடியும் தீர்வு கிடைக்காத சூழ்நிலையில் போக்குவரத்து கழக ஓய்வு பெற்ற அலுவலர் நலச் சங்கம் கோவை இதை நீதிமன்ற நடவடிக்கையின் மூலம் தீர்வு காண முனைந்தது. அதன் அடிப்படையிலே ரெண்டாயிரத்தி பதினெட்டிலே ஏழாவது ஊதிய குழு அலுவலர்களுக்கு ஓய்வூதிய பெற்றவர்களுக்கு மட்டும் வழங்காமல் பணியில் உள்ளவர்களுக்கு மட்டும் அமுல்படுத்தியதால் நீதிமன்ற நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு உத்தரவு பெறப்பட்டது, சாதகமான உத்தரவு பெறப்பட்டது. இது நம்பர் ஒன். அதையும் அரசு கண்டுகொள்ளாததால் நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு தொடரப்பட்டது. இது இரண்டாவது நடவடிக்கை. நீதிமன்ற அவமதிப்பு வழக்கிலிருந்து விடுவித்துக் கொள்வதற்காக அரசு நூத்தி நாற்பத்தி ரெண்டு என்ற அரசாணை மூலம் ஏழாவது ஊதிய குழுவினையும் ஒப்பந்த அடிப்படையில் ஒன்னு ஒன்பது பதினாறு முதல் ஓய்வூதியம் பெற்று வரும் மற்ற பணியாளர்களுக்கும் ஓய்வூதியம் முந்தேதியிட்டு வழங்காமல் அரசாணை பிறப்பித்த நாளிலிருந்து மட்டும் ப்ராஸ்பெக்ட் எஃபெக்டாக மட்டுமே வழங்க முடியும் என்றும், அகவலைப்படி உயர்வு இனிமேல் இல்லை, இப்பொழுது வழங்கும் ஐந்து சதவீதம் மட்டுமே என்ற இரண்டு சரத்துக்களுடன் நிபந்தனைகளுடன் அரசாணை பிறப்பித்து அமுல்படுத்தியது. இது போக்குவரத்து கழகத்திலிருந்து ஓய்வு பெற்ற தொண்ணூறாயிரம் ஓய்வூதியர்களையும் வாழ்வாதாரத்தையும் பாதிக்கக்கூடிய வகையில் இருந்ததால் அதனை எதிர்த்து போக்குவரத்து கழக ஓய்வு பெற்ற அலுவலர் நலச்சங்கம் மதுரை ஓய்வு உயர்நீதிமன்றத்திலே நூத்தி நாற்பத்தி ரெண்டு ஜிஓவை எதிர்த்து வழக்கு தொடர்ந்து வெற்றியும் கண்டது. அதில் நீதியரசர் அவர்கள் ஓய்வூதிய நம்பகத்தின் மூலம் ஓய்வூதியர்களுக்கெனவே உள்ள விதிகள் இருக்கும் பொழுது அதனை மீறி புதிதாக அரசாணை பிறப்பித்தது செல்லாது என்று நூத்தி நாற்பத்தி ரெண்டை ரத்து செய்து உத்தரவு வழங்கினார். அதன் மூலம் பணியில் இருக்கிறவர்களுக்கு என்ன அகவிலைப்படி வழங்கப்படுகிறதோ அதே அகவிலைப்படி ஓய்வூதியர்களுக்கும் வழங்க வேண்டும் என்றும் தீர்ப்பளித்தார். அதோடு மட்டுமல்லாமல் முன்தேதியிட்டு ஓய்வூதிய பலன்கள் வழங்க வேண்டும் என்றும் உத்தரவு பிறப்பித்தார். இந்த உத்தரவையும் அமுல்படுத்தாத காரணத்தினால் இந்த உத்தரவையும் அமுல்படுத்தாத காரணத்தினால் மீண்டும் நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு தொடரப்பட்டது. போக்குவரத்து அலுவலர் நலச்சங்கம் சார்பிலே அவமதிப்பு வழக்கு தொடர் இன்றும் நடந்து கொண்டு இருக்கிறது. இந்த தருணத்திலே ஓய்வூதிய நம்பக நிர்வாகி மேல்முறையீடு செய்தார். இந்த தனி நபர் நீதிம நீதிபதி உத்தரவை எதிர்த்து மேல்முறையீடு செய்தார். அதிலும் அமர்வு நீதிபதிகள் இரண்டு நீதிபதிகள் ஓய்வூதிய விதிகளுக்கு மீறி புதிதாக அரசாணை போட்டது செல்லாது, தனி நீதிபதி உத்தரவை நாங்கள் மதிக்கின்றோம் என்று கூறி தள்ளுபடி செய்து விட்டார்கள். இதோடு மட்டும் அல்லாமல் மீண்டும் நிர்வாகி ஓய்வூதிய நம்பக நிர்வாகி உச்ச நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்தார். அதனையும் நாங்கள் எதிர்கொண்டோம். அதிலும் உச்ச நீதிமன்றமே இதில் தலையிட விரும்பவில்லை, தனி நீதிபதி உத்தரவு நாங்கள் தலையிட விரும்பவில்லை என்று தள்ளுபடி செய்து விட்டது. அதோடு நிறுத்தாமல் மேலும் ஓய்வூதியர்களுக்கு சிரமம் ஏற்படுத்தும் வகையிலே நிர்வாகி ஓய்வூதிய நம்ம நிர்வாகி சீராய்வு மனு தாக்கல் செய்தார். எத்தனை வழக்குகள் ஆகிவிட்டது? மூன்று, நாலு, ஐந்தாவது நிலைக்கு வந்துவிட்டது. சீராய்வு மனுவில் ஏதாவது எழுத்துப்பிழை இருந்தால் மட்டுமே திருத்தம் செய்ய முடியும், ரீஆர்கியூமெண்ட் செய்ய முடியாது என்று அரசு தரப்பிலும் நன்கு தெரியும், கற்றறிந்த சட்ட நிபுணர்களுக்கும் தெரியும். இருந்தும் காலதாமதம் செய்ய வேண்டும் என்பதற்காகவே சீராய்வு மனு தாக்கல் செய்யப்பட்டது. அதோடு மட்டுமல்லாமல் ஏழாவதாக அரசு டிரான்ஸ்போர்ட் செக்ரட்டரி மற்றும் பைனான்ஸ் செக்ரட்டரி ஏற்கனவே அடிப்படை வழக்கில் எதிர்மனுதாரராக இருந்து உச்ச நீதிமன்றம் சென்றிருந்தாலும் கூட நாங்கள் தனியாக அரசு தரப்பிலே மேல்முறையீடு செய்வதற்கு எங்களுக்கு உரிமை இருக்கிறது என்று கூறி கடைசியாக ஏழாவது வழக்கை தொடர்ந்தார்கள். ஒரே ஜீவோக்கு அகவலைப்படி வழங்குவதற்கு இத்தனை வழக்குகள் தொடர்ச்சியாக மேற்கொண்டு வருவதை போக்குவரத்து அலுவலர்கள் சங்க நலச்சங்கம் கோவை எதிர்கொண்டு வருகிறது. இந்த இரண்டு சீராய்வு மனுவையும் அரசினுடைய மேல்முறையீட்டையும் ஒன்றிணைத்து மதுரை உயர்நீதிமன்றத்திலே வழக்கு விவாத விவாதம் செய்யப்பட்டது. அதனுடைய விசாரணை கடந்த பத்து ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் சீராய்வு மனுவில் குறிப்பிட்ட காரணங்களும் அரசு தரப்பில் மேல்முறையீட்டில் சொல்லப்பட்ட காரணங்களும் ஏற்புடையதல்ல, எனவே தனி நீதிபதி உத்தரவு செல்லும் என்று மீண்டும் உத்தரவு பிறப்பித்து அந்த வழக்கினை தள்ளுபடி செய்து உள்ளார்கள். இந்த நிலையிலே இன்றைய சூழ்நிலை நூத்தி நாற்பத்தி ரெண்டு ஜிஓவுக்கு எந்த ஒரு முகாந்திரமும் இல்லை என்பதுதான் உயர்நீதிமன்றங்களின் பெஞ்ச் தீர்ப்பாகும். அதனை இப்பொழுது தங்களுக்கு ஒரு தமிழாக்கத்தினை சுருக்கமாக சொல்லிவிடுகிறேன். வழக்கினுடைய கடைசி பேராவில நீதியரசர்கள் சொல்லி இருப்பது, எந்த வகையில் பார்த்தாலும் அரசு சார்பில் முன்வைக்கப்பட்டுள்ள காரணங்கள் மற்றும் சீராய்வு மனுவில் முன்வைக்கப்பட்டுள்ள காரணங்கள் அனைத்தும் ஏற்றுக்கொள்ள முடியாதவை. சட்ட ரீதியான உண்மைத்தன்மைக்கு அப்பாற்பட்டு மீண்டும் மீண்டும் திரும்ப திரும்ப வாதாடுவதற்கும் மறு வழக்குகள் மேல் மேற்கொள்வதற்குமான நடவடிக்கை. எனவே ஏற்க நடவடிக்கை ஏற்கனவே முடிவு செய்யப்பட்ட தீர்மானங்களின் மீது அரசு மேற்கொண்டு வருகிறது. இந்த வழக்கில் அரசு தரப்பில் வைக்கப்பட்டுள்ள இதே வாதங்கள் அனைத்தும் ஏற்கனவே இது சம்பந்தமான முந்தைய வழக்குகளில் விவாதிக்கப்பட்டவையே. ஏற்கனவே அந்த வாதங்கள் நீதிமன்றத்தால் மறுக்கப்பட்டு உச்ச நீதிமன்ற அளவிலே முடிவுக்கு கொண்டு வரப்பட்டவையாகும். புதிதாக எந்த ஆவணங்களோ புதிதாக எந்த விவாதங்களோ ஏற்கனவே தற்போது நீதி அரசரால் மற்றும் நிர்வாக தரப்பு மேல்முறையீடு வழக்குகளில் அமர்வு நீதி அரசர்களால் வழங்கப்பட்ட தீர்ப்புகளில் மறுபரிசீலனை செய்வதற்கு எதுவும் இல்லை. மறுபரிசீலனை செய்ய கோரி நிர்வாகத்தால் கோரப்பட்ட சீராய்வு மனு மீதும் வாதிட்ட அரசு மூத்த வழக்கறிஞர் ஏஏஜி வாதங்களில் கூட ஏற்கனவே அனுமதிக்கப்பட்ட தீர்மானங்களுக்கு எதிரான வாதம் அதன் வரையறைக்குள் வரவில்லை. எனவே ஏற்கனவே வழங்கப்பட்டுள்ள தீர்ப்புக்கு எதிராக எந்த உண்மைத்தன்மையும் இந்த சீர்வாய் இல்லாததால் இந்த சீராய்வு மனு மற்றும் அரசு மேல்முறையீடு வழக்கில் காணப்படாததால் இரண்டு வழக்குகளும் தள்ளுபடி செய்யப்படுகின்றன. ஒரு லேண்ட்மார்க் ஜட்ஜ்மெண்ட் இப்பொழுது கொடுத்திருக்கிறார்கள். இது அகவிலைப்படி உயர்வு ஓய்வூதியர்களுக்கு வழங்க கடைசியாக ஒரு நல்ல ஒரு முகாந்திரத்தினை நீதிமன்றம் தீர்ப்பினை வழங்கியுள்ளது. கிட்டத்தட்ட வெற்றியின் அடுத்த படிக்கட்டில் நிற்கிறோம். ஆரம்ப காலத்திலிருந்து போடிய நீதிமன்ற நடவடிக்கைகளுக்கு எட்டு வழக்குகளை சந்தித்திருக்கிறோம். இதில் எவ்வளவு நீதிமன்ற செலவினை ஏற் நேர்கொள்ள நேரிட்டிருக்கும், எவ்வளவு மன கஷ்டங்களை, எவ்வளவு ஆவணங்கள் தயாரிக்கப்பட்டிருக்க வேண்டியிருக்கும், இந்த வழக்கினை நடத்துவதற்கு இந்த கோவை போக்குவரத்து கழக ஓய்வூதிய நலச்சங்கம் இருநூத்தி ஐம்பத்தி ஏழு பக்கங்கள் கொண்ட ஐம்பத்தி மூணு ஆவணங்களை ஆரம்ப அடிப்படை நிலையிலேயே நீதிமன்றத்தில் சமர்ப்பித்ததால் நீ அரசின் அனைத்து எதிர்வாதங்களையும் முறியடித்து இன்று மேல்முறையீடு இந்த மாதிரியான உத்தரவு பெறப்பட்டுள்ளது. இதுதான் இன்றைய சூழ்நிலை. அடுத்து இவ்வளவு பிரச்சனைகளையும் இந்த கோவை அலுவலர்கள் சங்கம் களப்பணியை மேற்கொண்டதற்கு உறுதுணையாக இருந்தது ஓய்வு அரசு எட்டு அரசு போக்குவரத்து கழகங்களிலிருந்து ஓய்வு பெற்ற அலுவலர்கள் சங்கங்கள், அது ஒன்றிணைந்த பேரவை, சென்னையில் ஓய்வு பெற்ற அலுவலர்கள் நல சங்க பேரவை, அதனுடைய அரவணைப்பும் ஊக்கமும் ஆக்கமும் எங்களுக்கு அளித்ததனால் காரணமாகவும் பல போராட்டங்களை சந்தித்தும் எந்த விதமான முன்னேற்றமும் இல்லையே என்று கருதிய தொழிலாளர்கள் டுவெல் த்ரீ செட்டில்மெண்ட் ஒப்பந்தத்தில் வரக்கூடிய ஓய்வூதியம் பெறக்கூடிய தொழிலாளர்கள் பதினான்கு சங்கங்கள் இணைந்து அனைத்து பணியாளர்கள் நலச்சங்க ஓய்வு பெற்ற பணியாளர்கள் நலச்சங்க பேரவை கோவை என்ற அமைப்பின் மூலமாகவும் எங்களுக்கு போதிய நிதி ஆதாரம் மற்றும் ஊக்கமும் ஆக்கமும் அளித்ததன் அடிப்படையிலேயே நாங்கள் இந்த நிலை வரைக்கும் இந்த வழக்கினை கொண்டு வந்து நூத்தி நாற்பத்தி ரெண்டு ஜீவோ ரத்துபடியானது செல்லுபடியாகும் என்பதை நிரூபித்திருக்கிறோம். அரசுக்கு தேவையான அனைத்து கருத்துக்களும் நீதி அரசர்களால் தெரிவிக்கப்பட்டு இன்று முடிவுக்கு கொண்டு வரப்பட்டிருக்கின்றன. இந்த தருணத்திலேயாவது அரசு, இது அரசு செயலாளர்கள் அனைத்துக்கும் துறை அமைச்சருக்கும் ஏன் முதலமைச்சர் நாலட்சிக்கும் பல தடவை கொண்டு செல்லப்பட்டவை. அப்படி இருந்தும் நடக்காத காரணத்தினால்தான் நீதிமன்ற நடவடிக்கையின் மூலம் இன்று இந்த தீர்ப்பு பெறப்பட்டுள்ளது. இந்த தருணத்திலேயாவது அரசு போக்குவரத்து கழக ஓய்வு பெற்ற ஓய்வூதியர்களை வாழ்வாதாரத்தை மேம்படுத்தும் விதமாக அந்த அகவிலைப்படி உயர்வை உடனே வழங்குவதற்கு முதலமைச்சர் தலையிட்டு அதனை அவர்களுக்கு இறப்பிற்கு முன்பாவது கிடைக்க, ஏனெனில் இந்த இந்த எட்டு வருட காலங்களில் ஒன்பது வருட காலங்களில் பத்தாயிரம் ஓய்வூதியர்கள் இறந்து விட்டனர். மீண்டும் உள்ள எஞ்சிய ஓய்வூதியர்களாவது அந்த பலன் கிடைக்கும் வகையிலே இந்த தீர்ப்பு இன்று வந்திருக்கிறது. அதனை முதலமைச்சர் அவர்கள் கருணையுடன் பரிசீலித்து அரசு இதற்கான உதவியை செய்ய வேண்டும். அதையும் செவிசாய்க்காமல் மீண்டும் இது குறித்து உச்ச நீதிமன்றத்திற்கு செல்வதற்கு அரசு தயாரானால் அதனையும் நாங்கள் எதிர்கொள்ள வேண்டிய சூழ்நிலை இருக்கிறது. அதற்கான பொது நிதி சுமையையும் அதற்கான ஆவணங்கள் தயாரிப்பிலையும் களப்பணியிலையும் தொடர்ந்து ஈடுபட வேண்டும். அதற்கு முன்னேற்பாடாக இந்த நிலையிலேயே அரசு செவிசாய்க்கும் என்று நம்புகிறோம். அதையும் மீறி அவர்கள் உச்ச நீதிமன்றம் மீண்டும் சென்றால் அதனையும் எதிர்கொள்வதற்கான கேவியட் மனு எங்கள் சார்பாக தாக்கல் செய்யப்பட்டு விட்டது. அதனையும் எதிர்கொள்ள உச்ச நீதிமன்றத்தில் தயாராக இருக்கிறோம். எங்களுக்கு உறுதுணையாக இருக்கும் அனைத்து எட்டு ஓய்வூதியர் அலுவலர் நல சங்கங்களுக்கும் இந்த வழக்கிற்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய டுவெல் த்ரீ செட்டில்மெண்ட் ஓட்டுநர் நடத்துனர்கள் அடங்கிய போக்குவரத்து கழக ஓய்வூதிய அனைத்து பணியாளர் நலச்சங்க பேரவையும் எங்களுக்கு உறுதுணையாக இருப்பதனால் அந்த உச்சநீதிமன்ற வழக்கினையும் எதிர்கொள்ள தயாராக இருக்கிறோம். அதுவரை எங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தாதவாறு அரசு தற்பொழுதே ஒரு நல்ல முடிவை எடுக்க வேண்டும் என்று இந்த தருணத்திலே கேட்டுக்கொள்கிறேன். இன்னும் ஒரு விஷயம், இந்த நீதிமன்ற போராட்டத்திற்கு முன்னரே தற்பொழுதைய முதலமைச்சர் அவர்கள் எதிர்க்கட்சியாக இருந்த தருணத்தில் ஓய்வூதியர்களுக்கான அகவிலைப்படி உயர்வை வழங்குக நான் இருக்கிறேன் என்ற உத்தரவாதத்தை தேர்தல் அறிக்கையிலும் கொடுத்து, அதையும் நாங்கள் பலமுறை அவருக்கு நினைவுபடுத்தியும் கூட நாங்கள் நீதிமன்ற நடவடிக்கைகளிலே தொடர வேண்டிய ஒரு நிர்பந்தம் எங்களுக்கு ஏற்பட்டது. அது மட்டுமல்லாமல் இன்று எத்தனையோ தொழிற்சங்கங்கள் இருந்தாலும் ஓய்வு பெற்றவர்கள் ஏதோ இந்த உத்தரவு வந்தவுடன் அவர்கள்தான் இதில் முனைந்து செயல்பட்ட மாதிரி ஊடகங்களுக்கெல்லாம் தகவல் கொடுத்து கொண்டு பதிவு செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இந்த வழக்கு நூத்தி நாற்பத்தி ரெண்டு ஜீவோ ரத்தாகி அனைத்து ஓய்வூதியர்களுக்கும் அகவலைப்படி உயர்வு விரைவில் கிடைப்பதற்கு முன் அனைத்து முயற்சிகளையும் நீதிமன்ற நடவடிக்கை எடுத்தது கோவை அலுவலர் நலச்சங்க ஓய்வூதியர்கள் ஓய்வு பெற்ற அலுவலர் நலச்சங்கம் கோவை மட்டுமே என்பதை உரிமையுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். அதற்கு உறுதுணையாக இருந்தது அனைத்து போக்குவரத்து கழகங்களிலிருந்து ஓய்வு பெற்ற அலுவலர்களின் பேரவையும், அதிருப்தி அடைந்த தொழிலாளர்களை கொண்ட ஓய்வு பெற்ற அனைத்து பணியாளர்கள் சங்க பேரவை கோவையின் உந்துதலாலும் நாங்கள் முயற்சியின் காரணமாக இறுதி வரை அனைத்து தொழிலாளர்களுக்கும் அகவிலைப்படி உயர்வை பெற்றே தீர்வோம், வாங்கி விடுவோம் என்ற உறுதியுடன் இருக்கிறோம். அரசு செவிசாய்க்க காத்து கொண்டிருக்கிறோம். மிக்க நன்றி.
உங்களுடைய நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் நன்றி.